வணக்கம், நான் நோர்வேலேருந்து வந்திருக்கிறேன். பட்ட திருவிழா கோயிலும் இனிமே ஒவ்வொரு வருஷம் வாரேன் நான்.
நீங்க கிட்டத்தட்ட எத்தனை பட்டம் நாளைக்கு ஏத்துறதா தீர்மானிச்சிருக்கிறீங்க?
நாங்கள் எங்க அந்த தம்பி எல்லாம் சேர்ந்து இருபத்தெட்டு பட்டங்கள் கட்டி இருக்கிறோம். இதுவும் ஒரு விழிப்புணர்வு பட்டம் தான். இது என்ன ஃபுல் செட்டப்பா காட்சிப்படுத்தப்படையில.
பல்வாள் தேவன் வந்து அந்த பயணம் செய்த செய்த செய்கிற ஒரு ரதம் தான் வந்து இது.
நாளைய தினம் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பட்ட திருவிழா வந்து இந்த இடத்துல நடைபெற இருக்கு. வருடா வருடம் இந்த இடத்துல வந்து பட்ட திருவிழா நடைபெறுவது வந்து வழமையான செயற்பாடு. அந்த வகையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய பட்ட திருவிழாவும் வந்து நடைபெறுவதற்கான சகல ஏற்பாடுகளும் வந்து இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்குது. நாளைய தினம் இந்த இடத்துல நிற்கக்கூட இடம் இருக்காது. இன்றைய தினம் இந்த இடம் வந்து ஒரு அமைதியான இடமாகத்தான் இருக்குது. ஒரு சில சிறுவர்கள் மட்டும் வந்து இந்த இடத்துல பட்டத்தை ஏத்தி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம விழாவுக்கான சகல ஏற்பாடுகளும் வந்து விழா குழுவினரால தயார்ப்பு நிலையில வந்து வைக்கப்பட்டிருக்குது. நாளைய தினம் சிறந்த முறையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ட திருவிழா வந்து இந்த இடத்துல நடைபெறும். இந்த பட்ட திருவிழாவில வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது பட்டங்கள் வந்து போட்டிக்காக ஏற்றப்பட இருக்குது. அதுல கிட்டத்தட்ட நூற்றி பத்து பட்டங்கள் நிச்சயமாக வானில் பறக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்பாட்டாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்கணும். ஒரு சில பட்டங்கள் வந்து ஒரு சில காரணங்களுக்காக தவிர்க்க முடியாமல் ஏற்ற முடியாத நிலைமை ஏற்படுறது வந்து வழமையான ஒரு செயற்பாடாக இருக்குது. அந்த வகையில கிட்டத்தட்ட நூற்றி பத்து பட்டங்கள் வந்து நாளைய தினம் வானில் பறக்க இருக்குது. பல கருத்துள்ள விடயங்களை வந்து வெளிப்படுத்துற விதமாக இந்த பட்டங்கள் வந்து நாளைய தினம் வானில பறக்க இருக்குது. இந்த வல்வெட்டித்துறை என்றாலே இந்த பட்ட திருவிழா வந்து உலகம் எல்லாத்திலையுமே வந்து ஃபேமஸான ஒரு விடயமாகத்தான் காணப்படுது. உலகங்களும் பறந்து வாழுகின்ற புலம்பெயர் தமிழர்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கின்ற ஒரு பட்ட திருவிழாவாகத்தான் இந்த பட்ட திருவிழா வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பட்ட திருவிழாவில வந்து வருடா வருடம் வந்து பலர் வந்து தங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டினோம். அந்த அடிப்படையில இந்த வருடமும் வந்து திரு ஞானம் அவர்கள் வந்து தன்னுடைய இருபத்தெட்டு பட்டங்களை வந்து வானில பறக்க விடுவதற்காக பதிவு செய்திருக்கிறார். இருபத்தெட்டு பட்டங்களும் வந்து அர்த்தமுள்ள அர்த்தங்கள் பொதிந்த வகையில வந்து அவரால் வடிவமைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலாக வந்து இரவு பகலாக அவர் வந்து இதுக்காக உழைத்திருக்கிறார். தன்னுடைய வேலைக்கு போயும் அதுக்கு பிறகு வந்து இரவிலையும் வந்து நித்திர முழிச்சுதான் அவரால் இந்த பட்டங்களை வந்து வடிவமைக்க முடிஞ்சிருக்குது. ஏற்கனவே எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் வந்து அவர் மிகுந்த ஈடுபாட்டோட இந்த பட்ட திருவிழாவில கலந்து கொள்றதுக்காக இருபத்தெட்டு பட்டங்களை தன்னுடைய சகோதரர்கள் உறவினர்கள் என்ற உதவியோட வந்து வடிவமைத்து இருக்கிறது வந்து ஒரு பாராட்டத்தக்க விடயமாக இருக்குது. நாளைய தினம் வானில பறக்க இருக்கிற இந்த பட்டங்கள் பற்றி ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த காணொலி அமைந்திருக்குது. இந்த காணொலியில அவரால நாளைய தினம் ஏற்றப்பட போகின்ற பட்டங்கள் பற்றி அவருடைய வாயாலேயே என்ன சொல்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
இது வந்து ஒரு முரசு அடிக்கிற மாதிரி ஒரு மனித குரங்கு கொண்டு அடிக்கிற மாதிரி தான் இதை நாங்கள் பட்டம் கட்டி இருக்கிறோம். இதுல வந்து நாங்கள் ஒரு ஃபேன் போட்டிருக்கோம். இந்த ஃபேன் சுத்த இந்த முற குரங்கு கை அடிக்கும், முரசு அடிக்கிற மாதிரி ஒரு செட்டப். ஃபேன் வந்து இந்த காத்துக்கு சுத்தும், காத்து சுத்த இந்த கை அசைஞ்சு முரசு அடிக்கும். இது ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு தான் அடிக்கிறோம். என்னண்டா முற இந்த குரங்கு வந்து அந்த பட்டப்பொடி வேறு அந்த ஆக்கள் சொல்லுது என்னண்டா, விலங்குகளை மனிதன் வந்து பாதுகாக்க வேண்டும். விலங்குகள் வந்து சில அரிய வகை விலங்குகள் வந்து அழிஞ்சொண்டு வருது. அப்போ விலங்குகளால இந்த வித மனிதனுக்கு ஒரு துன்புறுத்தலும் இல்லை. அதால விலங்குகளை மனிதன் வந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கருப்பொருளை சொல்லுது என்று சொல்லி நாங்க அந்த முரசை பட்டமா ஏத்துறோம். அப்ப பட்டம் ஏத்தேக்கல இந்த வேற
முரசும் வந்து தமிழர்களின் ஒரு பாரம்பரிய இசைக்கருவி தானே.
ஓ
அந்த அடிப்படையில அந்த முரசை ஒழிச்சே குரங்கு வந்து தங்களை துன்புறுத்த வேண்டாம், அதாவது விலங்குகள் தங்களை துன்புறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
தங்களை துன்புறுத்தாம பாதுகாக்கணும்ன்றத மிருக வதை சட்டம் என்று இருக்குதானே, மிருகங்களை வதைக்க கூடாதுன்றதை தான் நாங்க இதை க மையமா வச்சு இந்த பட்டத்தை ஒவ்வொரு பட்டத்துல ஒவ்வொரு கருப்பொருள் இருக்கு.
ஓ
அவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரிவினம். அதுல நாங்கள் சொல்ற கருத்துக்கள் சில பேருக்கு ஏற்றுக்கொள்ளலாம். அந்த கருத்துக்களை அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு சில நடக்கலாம். அந்த கருத்துக்களை மையமாக கொண்டு தான் நாங்க பட்டத்தை ரெடி பண்ணுவோம்.
இது கொஞ்சம் வித்தியாசமான பட்டமா இருக்குது. என்ன பட்டம்னு சொல்லுங்க.
இதுவும் ஒரு விழிப்புணர்வு பட்டம் தான். இது என்ன ஃபுல் செட்டப்பா காட்சிப்படுத்தப்படையில. இது வந்து ஒரு பிளட் டொனேஷன் இருக்கு தானே. இப்போ எங்க அந்த பிளட் வந்து விபத் வீதி விபத்துகள் வந்து அதிகமாக இடம்பெறனாடி பிளட் வந்து எங்களுக்கு தேவையா இருக்குது. அப்ப அந்த பிளட் டொனேஷன் வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எல்லாரும் செய்யலாம். அதை செய்யணும்ன்றத ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும்ன்றக்காண்டி இதுல ஒரு நபர் ஒரு ஆள் படுத்திருப்பார். படுத்திருந்து பிளட் செய்வார். அப்ப அந்த பிளட் செய்யல இந்த பட்டம் வந்து ஒரு கட்டில இருந்து ஒரு ஆள் பிளட் டொனேஷன் செய்யறேன்னு சொல்லி தான் நாங்க இந்த பட்டத்தை ஏற்கிறோம் ஏத்துறோம். இப்ப இந்த பட்டத்துக்கு கீழே வந்து சில வசனங்கள் நாங்க எழுத போறோம். என்னன்னா, உதிரம் கொடுப்போம் உயிர் காப்போம் என்ற ஒரு வசனம் எழுதுவோம். மற்ற அந்த சைட்ல வந்து பிளட் டொனேஷன் இந்த லோகோ சின்னங்கள் வந்து நாங்கள் அப்படி பொறிச்சிருக்கிறோம். ஆஹ் இதுக்கு மேல ஒரு ஆளை செய்து அவர் வந்து பிளட் கொடுக்குற மாதிரி தான் இந்த பட்டம் ஏறும்.
என்னை பொறுத்த மட்டும் சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்ற ஒரு பட்டமா தான் இது காணப்படுது. நீங்க இதுவரைக்கும் ரெண்டு மூணு பட்டங்களை நான் காட்டிட்டீங்க, அதோட ஒப்புடைக்கல இது வந்து சமுதாயத்துக்கு தேவையானதும் நல்லதொரு கருத்தை சொல்ற ஒரு பட்டமா காணப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
வணக்கம். பட்ட போட்டி கனகாலமாக இது நடந்தது. கொஞ்ச காலமாக நிப்பாட்டி இப்போ ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு துவங்கினது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் இங்கே துவங்கினது. அதுக்கு முன்னே பல்வெட்டுற சந்தியாலையும் லைப்ரரியாலையும் நடந்தது பட்ட போட்டி. அப்போ இப்போ வந்து ஃபேமஸாக வர வர ஃபேமஸாக வந்து கன புள்ளிகள் எல்லாம் நல்ல ஆர்வம் கொண்ட இவர்களுக்கு இயற்கையிலேயே சில அறிவுகள் அறிவுபூர்வங்கள் கூட அறிவுகள் கணக்காக இருக்குது. அதை பயன்படுத்த தெரியாமல் இருந்தவ இப்போ பழையபடி பயன்படுத்த வழிக்கிடு இனம் எல்லாரும் நல்ல மாதிரி க எல்லா பிள்ளைகளும் கட்டுது. ஒருவருக்கு ஒருவர் சலத்தர் இல்லாமல் கட்டுகினோம். இது அந்த காலத்தில் நாங்கள் சின்ன இருக்க எங்களுக்கு மூங்குல் எல்லாம் இதாலாம் வாரது கடலால் கடலால் வாரதுன்றோன்னு நீங்கள் மாறி நினைக்கக்கூடாது. இந்த மாறி நேரத்தில் மூங்குகள் மிதந்து விடும். இது வந்து மியான்மர், அப்போ பர்மான்ற இடம், பர்மா, ரங்கூன், ரங்கூன் பர்மா அந்த தலைநகரம், ரங்கூன், அடுத்தது அரக்கன். அரக்கன்லாம் எங்கட ஊராக்கள் அரக்கன் என்ற இடத்துலாம் கூடுதலாக கப்பல் தொழில் செய்தவை. அப்போ அதெல்லாம் வரைக்கும் அங்கேருந்து கொண்டு வருகிறோம். கொண்டு வந்து இன்னும் கொ வெள்ளனையே கொண்டு வந்து அங்கேயே சீ கப்பல் ஓடிக்கொண்டிருக்கே நேரம் ஃப்ரீயாக இருக்கையில சீவி கொண்டு வந்து விடணும். வந்துதான் அப்புறம் இங்கே இந்த தை துவங்கவும் உடனே பட்டம் ஏற்றுற கூட. அது காலப்போக்கில் எல்லாரும் எல்லா இடமும் அது மாறி மாறி கட்டப்பட்டுட்டு. முதல் இங்கே தான் ஆரம்பத்தில் இருந்தது பெரிய பெரிய வட்டங்களும். லைட் வந்த முதல்ல அந்த காலத்தில் லைட்டே கிடையாது. லைட் வந்த போதும் லைட் பட்டம் ஏற்றின ஆக்களும் எங்களுடைய ஆக்கள் தான் முதல் முதல். அப்படி கன இதுகளில் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது. இப்போ வர வர என்னென்றா இடம் பற்றாக்குறை ஒன்று இருக்கு. இப்போ அதாவது அன்றைக்கு பட்ட போட்டி என்று எல்லாருக்கும் வர விருப்பம் தான், பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் வராது. என்னென்னா மூன்றில் ஒரு பங்கு தான் பார்க்கலாம், மற்றதுக்கு பார்க்க முடியாது. வட்டத்திலேயே நிற்க வேண்டிய கட்டத்தில் போயிருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் நின்று செய்கிற எங்களுக்கே சில எங்களை இடம் இல்லாமல் இருக்கும்.
வணக்கம் அண்ணா. என்னன்னா இது வந்து நீங்க எல்லாருமே பாகுபலி என்ற ஒரு படத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அந்த படம் வந்து நிறைய பட்ஜெட் வந்து அதாவது நிறைய வசூல் செஞ்ச ஒரு படம். இப்போ அந்த படத்துல வார மெயின் கேரக்டர்னு பாக்கிய பாகுபலி, அடுத்தது வந்து பல்வாள் தேவன். இப்போ அந்த பல்வாள் தேவன் வந்து அந்த பயணம் செய்த செய்த செய்கிற ஒரு ரதம் தான் வந்து இது. இது வந்து பல்வாள் தேவன் போர் ரதம் வந்து நாங்க சொல்றோம். இதுல வந்து நிறைய மெக்கானிசம் இருக்கு. அதாவது மெக்கானிசம் சொல்லிக்க அந்த பாகுபலி படத்துல வார அனைத்து செட்டப்புகளும் வரும். அதாவது இப்ப பாகுபலியில வந்து பல்வாள் தேவன் வந்து அந்த கதம் வந்து அவர் வந்து அந்த ரிலீஸ் பண்ணுவார். அப்ப அந்த ரிலீஸ் பண்ணிக்க எங்களை பட்டம் வந்து பறந்து கொண்டு கேக்கிய வந்து அந்த கதத்தின் மேல் பகுதி வந்து ஆட்டோமேட்டிக்கா, அதாவது காற்றின் விசையின் மூலமாக அது பறந்து போகும். மற்றது வந்து நீங்க இதுல பாத்தீங்கன்னா இந்த சில் இதுல வந்து இப்ப பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கோம். இப்ப பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்க நேரத்துல வந்து அந்த சில்லு பொருத்த முடியாம இருக்கு. இதுல வந்து அந்த சில்லு வரும். இந்த சில்ல வந்து இந்த நீங்க மெக்கானிசத்தை நீங்க பாக்க இதுல இருந்து அதாவது ஈட்டி குத்துற மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஈட்டி குத்துற மாதிரி வரும். இப்ப நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு சவுண்டோட காற்றின் விசை மூலம் ஒரு சவுண்டோட இதுல இருந்து ஈட்டி வந்து கொண்டிருக்கும். மற்றது வந்து இதுல நீங்க எங்களை வந்து அதாவது கதத்தின் பின்பகுதி வரும். பின்பகுதி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் பட்டம் ஏறியதன் பின்னர் வந்து அந்த கதத்தின் மேற்பகுதி வந்து தானாக வந்து ரிலீஸ் ஆகி அது ஒரு பட்டமாக பறந்து கொண்டிருக்கும். இது தவிர வந்து நீங்க முன்னுக்கு பாத்தீங்கன்னா மூன்று அதாவது அந்த அந்த படத்திலேயே மிகவும் விசித்திரமான ஒரு பகுதியா பாக்குறது வந்து அந்த மூன்று சக்கரங்கள், அதாவது ஆக்களை வந்து ஆக்களை வெட்டுற ஒரு பகுதியா இருக்கும். அதுல மெயினா இதுல ஒரு பம்பரம், அடுத்தது இதுல ஒரு சக்கரம், அடுத்தது இதுல என்ன ஒரு சக்கரம் வரும். இது வந்து காற்றின் விசை மூலம் இதுவும் சுற்றி கொண்டிருக்கும். அடுத்தது வந்து நீங்க பாக்க முன்னுக்கு வந்து அந்த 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 ரதம் வந்து பயணிக்கும் போது முன்னுக்கு வந்து ஒரு ஒரு அம்புகள் வந்து ஒரு தொடர்ச்சியாக பயணம் செஞ்சு கொண்டிருக்கும். அதாவது ஒரு ட்ரிகர் மூலமா வந்து ரிலீஸ் பண்ணிக்க வந்து அந்த அம்புகள் வந்து அதாவது பட்டம் பறந்து கொண்டிருக்கிற நேரத்துல வந்து பட்டத்திலேருந்து ரிலீஸ் ஆகி அந்த பட்டத்திலேருந்து முன்னுக்கு வரும். அதாவது பார்வையாளர்களை நோக்கி முன்னுக்கு, அதாவது உச்சி பகுதியை நோக்கி வந்து அந்த வரும். ஆஹ் இவ்வளவு வந்து இந்த பட்டத்திலே இருக்க மெயின் செட்டப் பண்ணா. இதை தவிர வந்து இதுல ரெண்டு சில்லு வேற. நீங்க அங்கால பாத்தீங்கன்னா இப்ப நான் பெயிண்ட் அடிக்கிறதால எல்லாத்தையும் கலட்டி வச்சிருக்கோம். அங்கால வந்து ஆஹ் அதுல ஒரு பெரிய சில்லு இருக்கும். அது பெரிய சில்லு வந்து ரெண்டு சைட்டும் வந்து ஆஹ் தண்டவாட்டுக்கு சுழண்டு கொண்டிருக்கும். இது தவிர முன்னுக்கு வந்து ஆஹ் என்ன ரெண்டு சில்லுகள் இருக்கும். இவ்வளவு பண்ணா எங்களோட டோட்டல் மெக்கானிசம், இதாவது படத்துல வர ஆஹ் எல்லா காட்சிகளையும் காட்டியிருக்கும்.
கிட்டத்தட்ட இந்த பட்டத்துக்காக நீங்க எத்தனை நாட்களாக உழைச்சு கொண்டிருக்கிறீங்க?
ஆஹ் கிட்டத்தட்ட நாங்கள் இந்த பட்டத்துக்காக ஒரு ஆஹ் ரெண்டு ரகம் ரெண்டரை மாதங்கள் வரையான காலப்பகுதி வந்து தொடர்ச்சியா இருக்கு.
ரெண்டரை மாதம்
அதோட இப்ப காலநிலைகளும் அந்த சரியான ஒரு இது இல்லை.
இது இல்லாம இருக்கு. மழை வந்து அடிக்கடி பெய்கிறது.
ஓ ஓ மழை வந்து
வளமையா வந்து இந்த காலங்கள்ல வந்து மழை பெய்யுறது இல்லை. ஆனா இந்த முறை வந்து மழை கொஞ்சம் பெய்து கொண்டிருக்குது.
ஓ ஜனவரி மாதம் இப்படி இருக்கிறதுல நேற்று கூட பட்டம் வந்து நனைஞ்சிட்டு.
ஓ
ஓ நாங்கள் எல்லாம் ஏற்றி பார்ப்போம், ஏற்றி பார்க்கறதுக்கு கொண்டு போவதுக்கு முதல் வந்து நனைஞ்சிட்டு அப்போ திருப்ப எல்லாம் ஒட்டி தாண்டி செஞ்சு அப்புறம் இன்றைக்கு மார்னிங் வந்து எல்லாம் ஏற்றி பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நனைஞ்சிட்டுதான் ஏத்தி பாக்க நனைஞ்சிட்டுதா? ஆ இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமான பட்டம் தான். இப்படி இது வரைக்கும் வேற இப்படி ஒரு முயற்சி செய்யாத ஒரு பட்டம். இந்த பாகுபலி படத்தை பார்த்து நீங்க முயற்சி செய்திருக்கிறது வந்து உண்மையாவே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்குது.
ஓ
இந்த இப்படி ஒரு மெக்கானிசம் உள்ள பட்டத்தை வந்து வேறு யார்கள் செய்தார்களா தெரியல. ஆனால் நிச்சயமாக இந்த பட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்றேன். என்று சொன்னா நீங்க கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மாதங்களாக கஷ்டப்பட்டு வந்து இந்த பட்டத்துக்காக உழைக்கிறது என்பது ஒரு பெரிய விடயம். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளுக்கு மத்தியிலேயும் வந்து இந்த பட்டத்தை போட்டிக்காக நீங்க கடுமையாக உழைக்கிறதுன்றது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயம் தான். இந்த தமிழர்கள்ட்ட திறமையை எடுத்துக்காட்ட ஒரு விடயமாகத்தான் இந்த பட்ட திருவிழா என்பதே காணப்படுது. இது என்ன பட்டம்? இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பக்கத்துல இருக்கிறது எறும்பண்டு விளங்குது, மற்றது எனக்கு விளங்கல. இதை பற்றி ஒரு முழுமையான விளக்கத்தை சொல்லுங்க பாப்போம்.
இது என்ன பட்டம் வேண்டா, இது எறும்பு, நாலு எறும்பு கட்டி இருக்கோம். நாலு எறும்பு ஒன்றன் பின் ஒன்றா போக போகுது. இது வந்து ஒரு சக்கரை கட்டி, சக்கரை கட்டி இருக்கு தானே, இந்த சக்கரை கட்டி வந்து வானில பறந்து கொண்டு இருக்கும். அப்ப சக்கரை கட்டி எறும்புக்கு வந்து எப்படியும் சீனி தான் அதிகமா சாப்பிடும். இந்த சக்கரை கட்டி வந்து மேல எவ்வளவு உயரத்துல பறந்திருந்தாலும் இந்த எறும்பு வந்து எங்க இந்த தரையிலேருந்து இந்த சக்கரை கட்டியை உண்பதற்காக நாலு எறும்பு வரிசையா போக போகுது. இதுவும் வந்து என்ன ஒரு கருத்தை சொல்லுதுண்டா, இந்த என்னதான் எங்களுக்கு லட்சியம் நோக்கம் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதை அடையிறதுக்கு இருந்த எறும்பு போல எவ்வளவுதான் உயரத்துல இருந்தாலும் நாங்க என்ன செய்வோம், கஷ்டப்பட்டு அந்த இலக்க லட்சியத்தை அடையத்தான் வேணும். இப்ப நாங்க பட்ட போட்டியில வந்து நாலு மாத காலம் உழைக்கிறோம். எங்களுக்கு இந்த பட்ட போட்டியில வெல்லோணுமென்றக்காண்டி தான் நாங்க நாலு மாத காலம் கஷ்டப்பட்டு இதாண்டி செய்கிறோம். அப்ப நாங்க இந்த நாலு மாத காலத்துக்காண்டி இந்த எறும்பையும் வந்து ஒரு கருப்பொருளா வச்சு என்னதான் எங்களுக்கு நோக்கம் தூரத்துல இருந்தாலும் அதை அடையணும்ன்றக்காண்டி கஷ்டப்படும். அதே மாதிரி இந்த எறும்பு என்னன்னா தரையிலேருந்து சக்கரை உயரத்துல பறக்கிற சர்க்கரை கட்டிக்காண்டி வரிசையா போக போகுது. இந்த எறும்பு வந்து வரிசையா போற என்னன்னா ஒன்றன் பின் ஒன்றா. அப்ப ஒரு தலைவருக்கு கீழே நாங்கள் இயங்கணும் என்ற இன்னொரு கருத்தையும் வந்து சொல்லுது என்றால் இது முன்னுக்கு எறும்புக்கு
இதுதான் ஒரு முக்கியமான கருத்தா இருக்கும் போல இருக்குது.
ஓ ஒரு தலைவருக்கு கீழே நாங்க இயங்கணும்ன்றதும் அது ஒரு கருத்து.
என்னடா தமிழ் மக்களுக்கு இப்ப சரியாக இல்லாத அந்த தமிழ் தலைமைத்துவம் மட்டும்தான்.
ஆமாம்.
அதை புலப்படுத்துற மாதிரியும் இந்த பட்டம் வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாகத்தான் இருக்குது. தம்பிக்கு என்ன பேர்?
தருண்.
எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க?
சிவ.
நாளைக்கு நீங்களும் பட்டங்களை ஏற்ற போறீங்களா?
ஓ.
எத்தனை பட்டம் கட்டி வச்சிருக்கிறீங்க?
இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு பட்டம். நீங்க அண்ணா தம்பி எல்லாரும் சேர்ந்து கட்டியிருக்கிறீங்க.
ஓ.
அப்ப நாளைக்கு நீங்கள் சந்தோஷமா இந்த பட்ட திருவிழாவில் கலந்து கொண்டு ஏதாவது பரிசுகளை வெல்லுவீர்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
ஓ.
நிச்சயமாக வெல்லணும் என்ன, கட்டாயம் என்ன.
ஓ.
உங்களுக்கு பிடிச்ச பட்டம், நீங்க கட்டினதுல பிடிச்ச பட்டம் எது?
ட்ரோன் கேமரா.
என்ன பெண்?
மற்ற ட்ரோன் கேமரா.
Drone camera. அப்ப அதை நாளைக்கு நீங்களா ஏத்த போறீங்க ட்ரோன் கேமராவை?
ஓ.
ஓகே, நாளைக்கு உங்களுடைய ட்ரோன் கேமரா வந்து முதலாம் இடத்தை பெறதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, இலங்கையில இப்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டமாக இருக்கிறது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம். அதை விட இலங்கை வந்து முன்னேற்றகரமான பாதையில பயணிக்கிறதுக்கு வந்து சர்வதேச நாணய நிதியத்தின் வழிகாட்டுதல்கள் வந்து பின்னுந்துதலாக அமைஞ்சிருக்குது. சர்வதேச நாணய நிதியத்தின் சொல்ல கேட்டுத்தான் இலங்கை வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் முன்னேற்றகரமான பாதையில பயணிக்குது என்று கூடி சொல்லலாம். ஏன்னு சொன்னா இலங்கை வந்து ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு உட்பட்ட ஒரு நாடு. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் இந்த சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒரு ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகுதான் முன்னேற்றகரமாக இந்த இலங்கையை எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்பட்டது. அதை பிரதிபலிக்கிற விதமாகத்தான் நான் நினைக்கிறேன் இந்த பட்டத்தை நீங்க கட்டியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆஹ் இந்த பட்டம் என்னன்னா இலங்கைக்கு அதிகமாக டொலர் உதவி செய்த ஒரு சர்வதேச நாணய நிதியத்துக்கு ஒரு நாங்கள் இலங்கை மக்கள் சார்பில் ஒரு நன்றியை தெரிவிக்கணும். அப்போ அந்த நன்றியை தெரிவிக்கிறதுக்காண்டி இந்த பட்ட போட்டிக்கு வெளிநாட்டிலேருந்தும் ஆட்கள் வந்திருக்கணும். அப்போ எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் இருப்பினோம். அப்போ அவையில மத்தியில இலங்கை மக்கள் சார்பில் ஒரு நன்றியை தெரிவிக்கணுமென்றக்காண்டி சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த எழுத்து பொறிக்கப்பட்ட ஒரு பட்டம் நாங்கள் ஏற்றியிருக்கோம். அதுல வந்து சர்வதேச நாணய நிதியம் என்ற ஒரு தமிழ்ல வசனம் பொறிக்கப்பட்டிருக்கு. கீழே வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி இலங்கையில ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம். அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா வந்து எதிர்காலத்துக்கான இலங்கையை ஒரு அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் நன்மை தீமை திட்டத்தை பற்றி ஒரு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுமென்றக்காண்டி இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு வசனத்தை நாங்கள் இதில் பொ பொருத்தியிருக்கோம். இந்த பட்டம் ஏத்தேக்கில் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கான்ற சில வசனங்கள் என்னென்ன செய்யணுமன்றதை வந்து நாங்கள் பட்டம் ஏத்தேக்கில் நாங்கள் அறிவிப்பு செய்யக்கல அந்த அறிவிப்பாளர்கிட்ட எழுதி கொடுத்துருக்குறோம். அதே நேரம் இந்த பட்டத்திலேருந்து என்ன செய்யணும்னா நாங்கள் இந்த பட்ட போட்டிக்கு வருகை தந்தார்களுக்கு டொலர் கொடுக்க போகிறோம். அப்போ சர்வதேச நாணய நிதியம் வந்து டொலர் வழங்குற மாதிரி இந்த பட்டம் ஏறைக்குள்ள வந்து இந்த நாங்கள் டொலரை வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கோம். டொலர் வந்து இந்த பட்டம் ஏறி நிற்கல ஒரு கீழே விழும். நாங்கள் ஒரு ஒரு தொழில்நுட்பம் மாதிரி செய்திருக்கோம். அந்த தொழில்நுட்பத்தில் நாங்கள் இதண்டைகள் இந்த டொலர் வந்து கீழே விழும். கீழே விளையக்குள்ள இந்த பட்ட போட்டிக்கு வரைய இருந்தார்களுக்கு நாங்கள் சர்வதேச நாணய நிதியம் வந்து ஒரு டொலர் வழங்குது. ஒரு இன்றைக்கு வந்த ஆட்களுக்கு ஒரு நன்கொடை மாதிரி கொடுக்குதுன்ற ஒரு இதையும் இந்த ஒரு கற்பனையாக ஒரு பட்டத்தை செய்திருக்கோம்.